ஓம் நம சிவாய.
ONLINE ASTRO Kannan TV, வாழ்வில் முன்னேற்றம் கண்டு மகிழுங்கள்.
உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது வெற்றி கிடைக்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய புதிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அப்பதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றி கிடைக்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, காலையில் 5 மணிக்கு 6 மணிக்கு முன்னாடி நீங்கள் எந்திரிச்சு கல்லுப்பு இருக்கும், நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு, அந்த கல்லுப்பை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கல்லுப்பை உங்கள் கையில் வைத்து விட்டு உங்கள் கோரிக்கை என்னவா இருந்தாலும் சரி, எனக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கணும், எனக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கணும், அடுத்ததாக கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தொழில் நல்லா லாபம் கிடைக்கணும், செய்கின்ற தொழில்ல கடன் நடத்தி வரோம், அதுல வாடிக்கையாளர் நல்லா அதிகம் வரணும், உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணுமோ அதை நீங்க பாசிட்டிவாக சொல்ல வேண்டும், நடந்து முடிந்ததாக. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது கணவன் மனைவியாக இருந்தால் நானும் என் மனைவியும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டும். நீங்க வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் வாடிக்கையாளர் வர வேண்டும் அப்படின்னு நினைத்தால் நீங்க அந்த கல்லுப்பை வலது கையிலும் இடது கையிலும் வைத்துவிட்டு நீங்க தினசரி எனக்கு வியாபாரம் சிறப்பாக நடக்கிறது, நிறைய வாடிக்கையாளர் என்னை நோக்கி வந்து என் கடைக்கு பொருட்கள் வாங்கி சென்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக நீங்க சொல்ல வேண்டும்.
இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் அப்படின்னு நடந்த முடிஞ்சதாக சொல்லிவிட்டு அந்த கல்லுப்பை நீங்க ஒரு கவர்ல போட்டு வச்சிருங்க. ஒரு 5 நாள் தொடர்ந்து டெய்லியும் ஒரு சின்ன சின்ன பேப்பர்ல அந்த கல்லுப்பை போட்டு மடிச்சு ஒரு சின்ன டப்பால போட்டு வச்சிருங்க. பிறகு ஒரு 5 நாள் அல்லது 20 நாள் உங்க வீட்டுக்கு அருகாமையில் ஓடிக்கக்கூடிய ஆறு மற்றும் நீரை ஓடக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் சென்று அந்த கல்லுப்பை நீங்க கரைச்சி விடுங்க. அல்லது மழை காலங்கள் கூட உங்க வீட்டு தண்ணி வருமில்ல, அந்த ஓட்டு, அதாவது ஓட்டிலிருந்து விழுவது அல்ல மெத்தையிலிருந்து தண்ணி விழுவது ஊற்றக்கூடிய இடத்துல கூட நீங்க கரைச்சி விடலாம். அப்போ இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது நிச்சயம் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும். ஏன்னா கல்லுப்பு என்பது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பொருட்கள். நம்மளுடைய கர்மாவை அதிகம் குறைக்கக்கூடிய ஒரே பவர் யாருக்குன்னா கல்லுப்பு மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்லுவோம் அடிக்கடி, நீங்க கடல்ல போய் குடிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய கர்மா குறையும். ஏன்னா அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா கல்லுப்பு. அதான் அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, ஆண்கள் வேலைக்கு போயிட்டு வந்த உடனே வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே கல்லுப்பை எடுத்து சுத்திட்டு தண்ணியில கரைச்சி விட்டுட்டு தான் வீட்டுக்குள்ளேயே விடுவாங்க. ஏன்னா வெளியில கண்ட பக்கம் போயிட்டு இருப்பாங்க, அதுல சில கருமாக்கள் நம்ம உடம்புக்கு வரும், சில பொருட்கள் தொடர்பு மூலியமாவோ கருமா வரும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த கல்லுப்பை வந்து நம்ம சுற்றி விட்டு வீட்டுக்குள் வரும்போது அந்த கருமா குறைந்து விடும். இப்போ இவ்வாறுலாம் அந்த காலத்துல பயன்படுத்தியிருக்காங்க. இப்பயும் பாருங்க, டிஸ்ட்ரி பட்டுச்சுன்னா கூட ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த கல்லுப்பை எடுத்து சுத்தி போடுவாங்க. குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ சுற்றி போடும் பொழுது அந்த டிஸ்டிகள் எதிர்மினை வினைகள் குறைஞ்சு போயிடும், நெகட்டிவ் எனர்ஜி குறையும். நீங்க குளிக்கும் போது கூட நீங்க என்ன பண்ற கேட்டீங்கன்னா, கல்லுப்பு எடுத்து பக்கெட்ல போட்டு குளிச்சீங்கன்னா ஒரு எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. அதனால நீங்க இந்த கல்லுப்பு அவ்வளவு பெரிய சக்தி உள்ளது. அதே மாதிரி கல்லுப்பு வச்சு காலையில பிரம்ம நகர் நேரத்துல நீங்க உங்க வீட்டுல தீபம் ஏற்றுங்க. அதாவது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பால் எடுத்துங்க, அல்லது அது வந்து பாத்தீங்கன்னா பீங்கான் அல்லது கண்ணாடி பால் அல்லது வந்து பாத்தீங்கன்னா மண்ணால் ஆன பீங்கான் பொருட்கள் வச்சு அதுல பூரா உப்பு நிரப்பி, அப்புறம் ரெண்டாவது விளக்கு அது ஏற்றிங்கன்னா மிகப்பெரிய ஒரு தெய்வ கடாட்சம் அந்த வீட்டுக்கு உண்டாகும், எதிர்வினை குறையும். அந்த உள்ளு நம்ம வீட்டுக்குள்ள நீங்க அந்த உப்பை போட்டு தீபம் ஏத்துனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி குறையும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த கல்லுப்புக்கு இருக்கு. அதனால உங்க வீட்டுல இந்த கல்லுப்பு தீபம் ஏற்றுங்க. குறிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாள்ல காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல போட்டு ஏற்றி வீட்டுல தீபம் ஏற்றுனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தெய்வ கடாட்சம் அந்த வீட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி அம்சம் கொண்டதுதான் இந்த கல்லுப்பு. ஒரு சில நேரங்களில கல்லுப்பு நம்ம கொடுக்கக்கூடாது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா 6 மணிக்கு மேல நீங்க கல்லுப்பு யாருக்கும் தானம் பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது. மிளகாயும் கல்லுப்பும் சாயந்தரம் 6 மணிக்கு மிளகு இந்த மாதிரி தெய்வ கடாட்சம் உள்ள பொருட்கள்லாம் நம்ம வந்து எப்பொழுதும் 6 மணிக்கு மேல கொடுக்கக்கூடாது. மகாலட்சுமி நம்ம விட்டு போயிடுவாங்க. அதனால அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த பொருட்களை தான் இந்த கல்லுப்பு. நீங்க இந்த மாதிரி டெய்லி வந்து காலையில எந்திரிச்சு உங்களுக்கு சார் நான் சீக்கிரம் கடனை கட்டணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க என்ன பண்றீங்க, கல்லுப்பு கையில எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கல்லுப்பை கையில வச்சுக்கிட்டு நான் சீக்கிரம் கடனை கட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லுப்பை ஒரு பேக்கெட் கவர்ல போட்டு எடுத்து சின்னதா ஒரு கவர்ல கூட நீங்க மடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதை எடுத்து வச்சுட்டு டெய்லி நீங்க ஒரு 15 நாள் 20 நாள் ஒரு டப்பால போட்டு வச்சு அதை போய் நீங்க ஆற்றங்கள்ல கரைச்சிட்டு வரும்பொழுது நிச்சயம் அந்த கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நீண்ட நாட்களாக நான் கோரிக்கை ஒன்று வச்சு அதை நடக்கவே நினைக்காதவங்க கூட இதை செஞ்சீங்கன்னா நிச்சயம் அது நடந்தே தீரும். ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்தது அந்த கல்லுப்பு இருக்கு. அப்ப தினசரி உங்க வீட்டுல இதை தினசரி செய்யுங்க, நிச்சயம் பலன் அளிக்கும். சில கோயில்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில்ல பார்த்தீங்கன்னா அந்த ஊஞ்சல் இருக்கும். அந்த ஊஞ்சல்ல கூட சில பேர் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா சில கோரிக்கை வச்சு அந்த கல் உப்பு அதுல போடுவாங்க. பார்த்திருக்கேன், மிளகு உப்பு போடுவாங்க. அதுவும் அப்படிதான். ஏன்னா உப்புங்கிறது ஒரு மகாலட்சுமி அம்சம் கொண்டதுதான். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்றி கொடுக்கும், நெகட்டிவ் எனர்ஜி அழிக்கும். அதனால உப்புக்கு அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தேருக்கு பார்த்தீங்கன்னா தேர் மேல போடுவாங்க, தேருக்கு சக்கரத்துல போடுவாங்க. ஏன் அப்படி போறாங்கன்னா அந்த உப்பு வந்து மிகப்பெரிய சக்தி. அது நம்ம வந்து ஒரு பொருள் நம்ம என்ன கோரிக்கை வேண்டும் நினைச்சு அதை போடும் பொழுதோ, தேருக்கிட்ட மற்ற கோயில்ல ஊஞ்சல்ல போடும் பொழுதோ நிச்சயம் அந்த நம்ம என்ன வேண்டிக்கிட்டு போறோமோ அந்த காரியம் சக்சஸ் ஆகும். இந்த மாதிரி அவ்வளவு சக்தி வாய்ந்த பொருட்களை தான் இந்த கல்லுப்பு. நீங்க வந்து டெய்லியும் தினசரியும் உங்க வீட்டுல காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்துல சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி இதை செய்யுங்க.
நிச்சயம் நீங்க என்ன கோரிக்கை நினைச்சு பண்றீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும், கூடிய விரைவில் நடக்கும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு பயனளிக்கும். சரிங்களா? இவ்வாறு செய்யுங்க, உங்க வாழ்வில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் என் செல் நம்பர் இருக்கு. நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அடுத்த ஒரு ஆன்மீக பதிவை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.